பம்பரமாய் சுழன்று தமிழக நலனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் எங்கள் அன்பு துணை முதல்வருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழும் ராமாபுரம் வா. செல்வகுமார், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், பெருநகர சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், வரி விதிப்பு மேல்முறையீட்டு குழு உறுப்பினர், சென்னை தெற்கு மாவட்டம்.
வணக்கம். வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அதே போன்று இது புயலாக உருவெடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயலானது பரங்கிப்பேட்டை, கடலூர் மற்றும் சென்னை கடற்கரை பகுதிகளை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் நவம்பர் 30-ஆம் தேதி கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக தற்பொழுது தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் அவர்கள் சமூக வலைதள பக்கங்களில் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக சென்னை மண்டலமானது அடுத்து வரக்கூடிய 29, 30ஆம் தேதிகளில் கனமழை முதல் தீவிர கனமழை முதல் எதிர்பார்க்கலாம் என சொல்லப்பட்டிருக்கிறது. நாளை மற்றும் இன்றைய தினத்தை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் லேசான மழைதான் பெய்யும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இது தென் சென்னை பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கடற்கரை பகுதிகளை ஒட்டி கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 27ஆம் தேதி பார்த்தோமேனால் லேசானது முதல் மிதமான மழை பார்த்தோமேனால் பெய்யக்கூடும். இது வடக்கு பகுதியை நோக்கி நகர்வதால் ஏற்படக்கூடிய இந்த மழைப்பொழிவு பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று 28ஆம் தேதி பார்த்தோமேனால் மிதமான மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவும் வடக்கு பகுதியை நோக்கி நகர்வதால் உருவாகக்கூடிய அந்த மழை. அதே போன்று 29 மற்றும் 30ஆம் தேதி, 29ஆம் தேதியை பொறுத்தவரை தீவிர கனமழை இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அந்த புயலானது மேற்கு பகுதியை நோக்கி நகரும் பொழுது சென்னைக்கு ஒரு தீவிர கனமழையானது பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. 30ஆம் தேதியை பொறுத்தவரை தீவிர கனமழை முதல் அதி தீவிர கனமழையானது பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று டிசம்பர் 1 மற்றும் 2ஆம் தேதிகளில் பார்த்தோமேனால் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். இது ஃபுல் எஃபெக்ட் என்று சொல்லக்கூடிய புயல் கரையை கடந்த பின்பு வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய அதனால் ஏற்படக்கூடிய அந்த மழை பொழிவானது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புயல் கரையை கடந்ததற்கு பின்பு ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மற்றும் கொங்கு பகுதிகளின் ஒரு சில ஏரியாக்களிலுமே மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம் எனவும் அவர் இந்த பதிவின் மூலம் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய வானிலை ஆய்வு மையமும் சென்னையை ஒட்டிய பகுதியில்தான் கரையை கடக்கும் என சொல்லப்பட்டு வருகிறது. இன்னும் அந்த புயலின் பகுதி எந்த இடத்தில் கரையை கடக்கும் என இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் தனியார் வானிலை ஆய்வாளர் இது சென்னை மற்றும் புதுவைக்கு இடைப்பட்ட பகுதிகளில் பரங்கிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதனால் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தற்பொழுது எடுக்கப்பட்டு வருகின்றன.